அனுமன் கவலைப்படாதீர்கள். உங்கள் ஆசியால் நான் கடலைத் தாண்டி இலங்கை சென்று சீதையைக் காண்பேன். அதுவரையில் எல்லோரும் இங்கேயே இருங்கள். வானில் பறக்க தோதான இடத்தில் ஏறி மிதக்க வேண்டும். நான் மிதக்க இந்த மலையே சரியானது என்று சொல்லி அனுமன் மகேந்திர மலையின் மீது ஏறினான். ஏறியவன் அங்கும் இங்கும் நடந்தான். அவனது அழுத்தம் தாங்காமல் மலை அதிர்ந்தது. அங்கிருந்த பிராணிகள் வெளியேறின. கடலை பார்த்தபடி லங்கையை நோக்கினான் அனுமன். இந்த கடலை தாண்டி சீதையை காண்பேன். ராவணன் எடுத்து சென்ற சீதையை கண்டுபிடிப்பேன் என்று மானசீகமாக மனதில் நினை நினைத்தான் அனுமன். பிறகு பிரம்மா, இந்திரன், வாயு தேவ தேவதைகளை இவைகளை வணங்கினான் அனுமன். தன் உடலை இன்னும் பெருக்கிக் கொண்டவன் தெற்கு திசையை நோக்கினான். மலையை மிதித்து கால்களாலும் கைகளாலும் ஓங்கி அடித்தான். அவன் அடித்த அடியில் மலை முழுவதும் மரங்களிலிருந்து மலர்கள் உதிர்ந்தன. அவன் மலையை மிதக்க மிதக்க யானையின் மத்தகத்திலிருந்து நீர் பெருகி செல்வது போல் நீர் ஊற்றுகள் பெருகி வழிந்தன. மிருகங்கள் அலறிக்கொண்டு அங்கும் இங்கும் ஓடின. பாம்புகள் படமெடுத்து விஷம் கொண்ட தம் பற்களால் கற்களை கடித்தன. அவற்றிலிருந்து நெருப்பு பொறிகள் பறந்தன. ராம பாணம் எவ்வளவு வேகமாக செல்லுமோ அப்படி சென்றான் அனுமன். கிளம்பிய வேகத்தில் வேருடன் பறிக்கப்பட்ட சில மரங்கள் பூ பூக்களை உதிர்த்து கொண்டே அவனுடன் பறந்தானது. பயணம் போகும்பொழுது உறவினர்கள் கூட செல்வது போல் இருந்தது. பின் ஒவ்வொரு மரமாக இந்திரனால் வெட்டப்பட்ட மலைகள் கடலில் வீழ்ந்தது போல கடலில் வீழ்ந்தன. அவற்றிலிருந்து கடலில் விழுந்த மலர்கள் ஆகாயத்தில் நிறைந்திருக்கும் நட்சத்திரங்கள் போல் இருந்தது. ஐந்து தலை நாகம் வானை விழுங்கி விடுவது போல அனுமன் சென்றான். அவனது கண்கள் தீயில் காடுகள் எரிவது போல பிரகாசித்தது. சிவந்த மூக்கு சூரியனை ஞாபகப்படுத்தியது. பெரிய தூம கேதுபோல் அவனது வடிவம் விளங்கிற்று. கடல் மேல் கப்பல் செல்வது போல அவனது நிழலும் அவனுடன் சென்றது. காற்று அவன் சென்ற வேகத்தில் சத்தமிட்டது. வானில் ஒரு பெரிய மலை சிறகுகளுடன் பறப்பது போல அனுமன் பறந்து சென்றான். மேகங்களிடையே நுழைந்ததும் மறைந்ததும் சந்திரனைப் போல பிரகாசித்தான் அனுமன். தேவர்களும் ரிஷிகளும் அவனை ஆசீர்வதித்தார்கள். வீரமும் தீரமும் பலமும் புத்தியும் கொண்ட அவனுக்கு பல தடைகள் வழி வழியில் உண்டாயின. எல்லாவற்றையும் சமாளித்து மேலே சென்றான் அனுமன். திடீரென்று மைனாகம் மலை போல் எழுந்தது. அதனை தன் மார்பால் தாக்கினான் அனுமன். அப்பா என்று பேசியது அது. நான் மைனாகம். சமுத்திரம் விருத்தியடைய ராமனின் முன்னோர்களான சகர்களே தாமே காரணம். அதனால் ராமகாரியம் வெற்றி பெற செல்லும் உன்னை உபசரிக்க அவன் என்னை அனுப்பினான். சமுத்திரத்தாலும் உன் தந்தை வாயுவாலும் இந்திரனிடமிருந்து தப்பி வாழ்ந்து வருகிறேன். எனவே நீ என் மீது இறங்கி சற்று ஓய்வு எடுத்து சென்றால் சமுத்திரமும் மகிழ்வோம் என்றது. அப்பா மன்னிப்பாய், நான் ராமகாரியமாக செல்கிறேன். வழியில் நேரம் கடத்த இயலாது. உன் அன்பு மொழிகளே போதும் என்று அதனை தடவி விட்டு மேலே பறந்தான் அனுமன். ஒரு காரியத்தில் பிரவேசித்தால் அதனை சரியாக முடிக்க வேண்டும் அல்லவா?
திடீரென்று சுரேசை என்பவள் பெரிய உருவமுடன் வந்தாள். அனுமன் தன் உருவத்தை மிக பெரிதாக்கிக் கொண்டே வந்தான். சுரேசையும் தன் உருவத்தை பெரிதாக்கினாள். திடீரென தன் உருவை சுருக்கினான் அனுமன். அவளது வயிற்றினுள் புகுந்தான். பின் உடனே வெளிவந்தான். இப்பொழுது அவன் உருவம் வளர்ந்து விட்டது. உன் புத்தி கூர்மையை மெச்சுகிறேன். தேவர்கள் அனுப்பிய நான் வந்தேன். உன் ராமகாரியம் வெற்றி பெறும் என்று வாழ்த்தியது. அனுமனுக்கு இன்னும் பிரச்சனை தீரவில்லை. ஒரு அசுரன் அனுமனை ஒரு அசுரன் அனுமனை விழுங்க வந்தான். அனுமன் அவனது வயிற்றுக்குள் புகுந்து அவனது உயிர் நிலைகளை கடித்து தப்பினான். இப்பொழுது அனுமன் கிரகணம் நீக்கிய சந்திரன் போல பிரகாசித்தான். பிறகு தென்னை மரங்களும் பாக்கு மரங்களும் நிறைந்த இலங்கை நகரை அடைந்தான். எப்படி நகருக்குள் நுழையலாம் என்று சிந்தித்தவன் தன் உருவத்தை சிறிதாக்கி கொண்டான். தன் பணியை வெற்றிகரமாக துவங்கப் போகிறான் அனுமன். பொன் கொண்டு மணியை கொண்டு அமைத்து சந்திரனை தொடும் அளவிற்கு மாடங்கள் இலங்கையில் இருந்தனவாம். எங்கும் தேடினான். நகரில் இற இறங்கியாகி விட்டது. திரிகூடமலையில் ராவணனுடைய நகரம் வானில் தொங்குவது போல உள்ளது. ஆகா, எவ்வளவு அழகு, எவ்வளவு செல்வம், எவ்வளவு ஆயுதம்! இந்திரனுடைய நகரான அமராவதி போலல்லவா இலங்கை நகரம் உள்ளது. கோட்டைகள், எந்திரங்கள், அகழிகள் இவற்றை காணும் பொழுது பயமாக உள்ளதே. எவ்வாறு இவ்வளவு பலமுள்ள ராவணனை வானர சேனை வெற்றி கொள்ள முடியும்? இப்பெருங்கடலை தாண்டி வானர சேனை எப்படி உள்ளே வரும்? முதலில் சீதை உயிருடன் இருக்கிறாளா இல்லையா என்பதே தெரியவில்லையே. எப்படி தேடலாம்? பார்த்து தேட வேண்டும். முதல் முதலும் கோணல் முற்றும் கோணல் என்பது போல ராமகாரியம் கெட்டுவிடக்கூடாது. எல்லா இடங்களிலும் தேடினால் அல்லவா சீதையை காண முடியும். என்ன செய்யலாம்? சரி, இரவாகட்டும், அப்பொழுது தேட ஆரம்பிப்போம். இப்பொழுது தேட ஆரம்பித்தால் பிரச்சனை வரும் என்று யோசித்த அனுமன் ஒரு பூனை அளவிலான சிறு குரங்கு வடிவம் எடுத்து கொண்டான். கொஞ்ச நேரம்தான் சூரியன் மறைந்து இருள் வந்தது. சந்திரனும் அனுமனுக்கு வெளிச்சம் தர வந்துவிட்டான். தெருக்கள், வீதிகள், கோபுரங்கள், மாளிகைகள் எல்லாம் பொன்னாலும் ரத்தினத்தாலும் கட்டப்பட்டு இரவில் இலங்கையில் மின்னிக் கொண்டிருப்பதை அனுமன் கண்டான். இந்திரபுரி குபேரபுரி போல இருந்தது நகரம். செல்வங்கள் அனுமனுக்கு வியப்பு தந்தாலும் இப்படிப்பட்ட ராவணனை வெல்ல இயலுமா என்ற கவலை அனுமன் வாட்டி எடுத்தது. இவ்வாறு பூனை போல அனுமன் சென்று கொண்டிருக்கும் பொழுது இலங்கையின் காவல் தேவதை அனுமனை பார்த்து விட்டது. ஏய் குரங்கே, யார் நீ, இங்கே வந்தாய் என்று அனுமனை அது அதட்டியது. நான் இலங்கையை சுற்றி பார்க்க வந்தேன் என்றான் அனுமன். லங்கா தேவதை கோபம் கொண்ட அனு அனுமனைத் தாக்கினாள். அனுமனும் தன் இடது கையால் ஒரு குத்து விட்டான். கோர சுபாவம் கொண்ட அவள் கீழே விழுந்தாள். என்று ஒரு குரங்கு உன்னை தாக்கி வீழ்த்துமோ என்று லங்கை நகருக்கு அழிவு ஆரம்பமாகுமோ என்று தேவர்கள் சொன்னது உண்மையாயிற்றோ? ராவணனுடைய அட்டூழியங்களும் எல்லை மீறி போய் விட்டன என்று சொன்ன அவன் ஒதுங்கி எழுந்து நின்றாள் இப்பெண் இலங்கையின் விதியே. அனுமன் விரோதிகள் கோட்டைக்குள் நேராக செல்லக்கூடாது என்பதனால்தான் மதில் சுவர் ஏறி உள்ளே குதித்தான். அரக்கர்கள் அழிய வேண்டுமென்று எண்ணிக்கொண்டு தன் இடது காலை முன் வைத்து நகருக்குள் நுழைந்தான் அனுமன். மாளிகைகள் சந்திர ஒளியில் தகதகத்துக் கொண்டிருந்தது. சிலர் சாஸ்திர பூர்வமாக பாடிக் கொண்டிருந்தார்கள். சிலர் வாத்தியங்களை இசைத்துக் கொண்டிருந்தார்கள். அழகிய பெண்கள் கால்களில் சலங்கைகளை கட்டி ஆடிக்கொண்டிருந்தனர். சில வீடுகளில் அரக்கர்கள் மந்திரம் ஓதிக் கொண்டிருந்தனர். சிலர் ராவண ஸ்துதி செய்து கொண்டிருந்தார்கள். அழகிய பெண்கள் தம் கால்களில் சலங்கை அணிந்து நடனம் ஆடிக்கொண்டிருந்தனர். வீரர்கள் எங்கும் நிறைந்திருந்தார்கள். கோரமான வடிவங்களையும் குரூர வடிவங்களையும் கண்டான் அனுமன். வில், சக்தி, தடிகள், கல் வீசும் கவுண்டைகள், கத்தி, குலாயுதங்கள், எறி வேற்கள் இவைகளையெல்லாம் கண்டான் அனுமன். சிலர் மிக அழகாக இருந்தனர். சிலர் மிக கோரமாக இருந்தார்கள். சிலர் மிக உயரம், சிலர் மிக குட்டை, சிலர் கருப்பு, சிலர் மிக வெளுப்பு. இப்படிப்பட்ட ஜனங்களை கண்டான் அனுமன். பெண்களை ஆங்காங்கே பார்த்து கொண்டே சென்றான். சிலர் உருக்கிவிட்ட தங்கம் போல இருந்தனர். சிலர் ஒப்பறைகளில் நின்று கொண்டிருந்தனர். சிலர் படுத்துக் கொண்டிருந்தனர். இரவு நேரமானாலும் எங்கும் குதூகலம் பொங்கியது. ஆனால் சோகப்பட்ட சீதையை மட்டும் காணவில்லை. எல்லா அரண்மனைகளின் உள்ளும் வீடுகளிலும் அனுமன் புகுந்து தேடினான். ஆயுத சாலைகள், தோட்டங்கள், குதிரைகள், யானைகள் இவைகள் தாம் எங்கும் இருந்தன. அப்பொழுதுதான் ஒரு பெரிய அரண்மனையைக் கண்டான் அனுமன். குதிரைகளும் யானைகளும் வீரர்களும் எங்கும் இருந்தார்கள். லங்கையே தோரணம் போல் இருந்தது அம்மாளிகை. சரி, இதுதான் ராவணனுடைய அரண்மனை போலும் என்று நினைத்த அனுமன் அதனுள் புகுந்தான். அரண்மனை பெயருக்கேற்றவாறு இருந்தது. தோட்டங்களும் விதானங்களும் அழகிய தூண்களும் ஒரு பூலோக சொர்க்கம் போல இருந்தது அது. ஆனால் சீதை எங்கும் இல்லை. அதனுள் பிரத்யேகமான ராவணனது அரண்மனை இருந்தது. தங்கம், வெள்ளி, ரத்தினம் இவற்றை உருக்கி அமைத்த மாளிகை அது. விதானங்களும் தூண்களும் ஜொலித்தன. புஷ்ப விமானமும் அங்கு இருந்தது. அது பிரம்மாவிடம் குபேரன் அடைந்தது. ராவணன் குபேரனை வென்று அதனை அடைந்திருந்தான். மனிதன் வேண்டுவதைத் தரும் அது. ராவணனுடைய அந்தப்புரத்துள் நுழைந்தான் அனுமன். அழகிய பெண்கள் அங்கு தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த இடம் பூங்கொடிகள் நிறைந்த ஒரு வனம் போல இருந்தது. வந்த காரியம் காரணமாகவே அனுமன் அவ அவர்களை பார்த்தான். எல்லோரும் காம எண்ணத்தில் ஒருவரை ஒருவர் மிஞ்சிக் கொண்டிருந்தனர்.
அவர்களை வசியம் செய்து வைத்திருந்த ராவணனது ஆண்மை அனுமனை வியக்க வைத்தது. சீச்சீ, நான் இவ்வளவு பெரிய பைத்தியக்காரன். சீதை இங்கு ராவணனிடம் வசப்பட்டு இருப்பாளா என்ன என்று எண்ணினான் அனுமன். பிறகு பார்த்து கொண்டே சென்றான். ஒரு அறை தங்கமும் வைரமுமாக இழைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்த ஒரு படுக்கை பொன்மயமாக ஜொலித்தது. அதில் மேரு மலை போல் படுத்திருந்தான் அரக்க அரசன் ராவணன். அவனுடைய உருவை பார்த்து பயந்து போனான் அனுமன். அவனுடைய வீரம் அங்கு வளர்ந்து கொண்டிருப்பதையும் அனுமன் கண்டான். ஒதுங்கி நின்று பார்த்தான் அனுமன். யானையின் துதிக்கை போன்ற கைகளும் மார்பில் மார்பில் ஐராவத யானையின் தந்தத்தால் குத்தப்பட்ட காயக்குறிகளும் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால் அடிக்கப்பட்ட குறிகளும் விஷ்ணு சக்கரத்தால் உண்டாக்கப்பட்ட காயங்களும் ராவணனது அழகை பல மடங்கு அது அதிகரித்து காட்டியது. பல பெண்கள் தாங்கள் வாசித்த வாத்திய கருவிகளுடன் ஆங்காங்கே படுத்து கிடந்தார்கள். அனுமன் ராவணன். ஆண்களுக்கு வலது பக்க உறுப்புகளும் பெண்களுக்கு இடது பக்க உறுப்புகளும் துடித்தால் நல்லது என்பது சகுனம். ஐயோ, அழகிய நகரம் அழியப் போகிறதே என்று வருந்திய அனுமன் எல்லாம் விதி என்று தெ தெளிவு எல்லாம் விதி என்று தெளிவாகிறது. ராவணன் எப்படி இருக்கிறானாம்? அனுமன் பார்க்கிற ராவணன், கும்பகர்ணன், வி கும்பகர்ணன், விபீஷணன், மண்டோதரி எல்லோரும் தூங்கும் பொழுதுதான் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். ஆம், உண்மைதான். ஒரு மனிதனின் உண்மை சொரூபம் முகத்தின் மூலம் வெளிப்படும். அருகே ஒரு மஞ்சம். அதில் ஒரு பெண். அப்பெண் அந்தப்புற தலைவியாக விளங்கினாள். அவளது உத்தம குணம் அனுமனை ஒரு நிமிடம் இவள் சீதையோ என்று எண்ண வைத்தது. ஆனால் அடுத்த நொடியே, சீ, இது என்ன மடத்தனம்! சீதை உத்தமி, கற்புக்கரசி. இப்படி அடுத்தவன் படுக்கையில் படுப்பாளா? என் குரங்கு புத்தியை காட்டிவிட்டேனே என்று நொந்து கொண்டான் அனுமன். எங்கும் சீதை இல்லையே. ராவணன் சீதையை கொன்று விட்டிருப்பான் என்பதே உண்மை. இனி தேடுவதால் என்ன பயன் என்று சலிப்பு ஏற்பட்டது அனுமனுக்கு. சாப்பாடு சாலை, வை வாத்தியசாலை, பாகைச்சாலை, சங்கீத சாலை இப்படி எல்லா இடங்களிலும் மீண்டும் தேடினான் அனுமன். எங்கும் சீதையை காணோம். சீதையை தேட தர்மத்தை புறக்கணித்து பெண்கள் வசிக்கும் அந்தப்புரம் கூட விடவில்லை அந்தப்புரம் கூட விடவில்லை. எல்லா இடங்களையும் தேடினான். ஆனால் என் துரதிருஷ்டம், எங்கும் சீதை இல்லை என்று வெளியே வந்த அனுமன் செடி கொடிகளினால் சூழப்பட்ட விதானங்கள், தூண்கள் அமைந்த மண்டபங்களையும் சுற்றி பார்த்தான். எங்கும் சீதையை காணவில்லை. இனி எங்கே தேடுவது? லங்கை நகரையே அலசியாகிவிட்டதே. சீதை உயிருடன் உள்ளாளா இல்லையா?
இனி என் உயிரை வைத்து கொண்டு என்ன செய்யப் போகிறேன் என்று அனுமன் தீராத துக்கத்தில் மூழ்கினான். உடனே இன்னொரு எண்ணமும் அனுமனுக்கு எழுந்தது. சீச்சீ, வீர வீரனான எனக்கு இந்த மாதிரி எண்ணம் ஏன் வந்தது? வீரனுக்கு அழகு நம்பிக்கை இல்லாமல் இருப்பது என்று எண்ணிக்கொண்டே எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் மீண்டும் திறந்து பார்த்தான். பல அழகிகள் தான் கண்களில் பட்டார்களே ஒழிய சீதையை காணவில்லை. இனி என்ன செய்வது? சீதையை காணவில்லை என்று கிஷ்கிந்தைக்கு திரும்புவதா? என்ன ஆகும்? சீதையை காணவில்லை என்றால் ராமன் உயிரிழப்பான். ராமன் இறந்தால் சுக்கிரீவன் உயிர் தரியான். சுக்கிரீவன் இறந்தால் எல்லா வானரங்களும் உயிரிழப்பர். இதை கண்டும் கேட்டும் நான் எப்படி உயிர் தரிக்க முடியும்? எனவே இங்கேயே என் உயிரை மாய்த்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்று யோசித்து கொண்டே மதிலால் சூழப்பட்ட ஒரு அழகிய வனத்தை கண்டான் அனுமன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.